இப்படி ஒரு பெயரா
இருக்கிறதே? என் பெற்றோர்களிட்ட பெயர் அல்ல, உம்மை போன்ற ஒரு பெரும் புலவர் சூட்டிய.
உன்னை பற்றி பாடாவிட்டால் நீ என்னை உயிரோடு விட மாட்டாய். பாடு. ஏன் சிரிக்கிறாய்?
நீர் பாடிய பாடலில் சொற்குற்றம் இல்லை, ஆனால் பொருட்குற்றம் இருக்கிறது.
ஒரு குற்றமா?
ஆமா, கள்ளிச்செடியும் தீய்ந்து போகும் அனல் பறக்கும் பாலையில் சென்ற பெண்ணின் காலை கருவேல மரத்தின் முள் தைத்தது என்கிறீர். கள்ளி மரம் ஈரம் மிகுந்தது, வெட்டி போட்டாலும் அது சுலபத்தில் காய்வதில்லை. கருவேல முள்ளோ பச்சையாக இருந்தாலும் சுலபத்தில் எரியும் தன்மையுடையது. அப்படி இருக்க கள்ளியே பற்றி எரியும் போது கடும் வெயிலிலே கருவேல முள் மட்டும் எப்படி எரியாமல் இருந்தது? பிழைதானே புலவரே. இந்த லட்சணத்தில் கல்வி செல்வம் ஏராளமாக வைத்திருப்பதாக தலைக்கணம் வேறு, தமிழ் புலமை வேறு, பார்வதி பரமேஸ்வரன் பக்தி வேறு, பெட்டையை பாடும் வாயால் முட்டையை பாடமாட்டேன் என்ற திமிரான பேச்சு வேறு.
எம்பெருமானே, அம்மையே, அப்பா, யார் இது?
முட்டை.